வணக்கங்க. இது எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஆர்னமெண்டல் ட்ரீ. அந்த ஆர்னமெண்டல் ட்ரீக்கு அடியில் ஒரு சின்ன மணி பிளான்ட் கட்டிங்ஸை வெட்டி போட்டது. அது தானாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. வளர்ந்து பாருங்கள், அந்த மரத்தை சுற்றி அப்படியே மேலே போகுது பாருங்கள். தனக்கு படர ஒரு இடம் கிடச்சிருச்சு அப்படின்னு அது பாட்டுக்கு மேலே அழகாக படர்ந்து போகுது பாருங்கள். மேலே செல்ல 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 அதோடைய இலைகளுடைய அளவு வந்து ரொம்ப பெருசாகிட்டே போகுதுங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன் இதை. இது என்ன இந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு அதை கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி இழுத்தேங்க. ஆனால் அது வரல பாருங்கள். அந்த வேர்கள் எவ்வளவு அழுத்தமாக தெரியுதுங்களா? எவ்வளவு அழுத்தமாக படர்ந்து அந்த மரத்தை பிடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு குழந்தை அந்த நேரத்தில் நான் உணர்ந்தேன், ஒரு குழந்தை வந்து தன்னுடைய தாயை கட்டி தழுவி இருப்பது போல், கால்களை தழுவி இருப்பது போல் அந்த மணி பிளான்ட்டு இந்த மரத்தை தழுவி வளர்ந்துட்டுருக்கு. எங்கள் அம்மா எனக்கு இருக்காங்க, யாரும் என்னை எதுவும் செஞ்சிட முடியாது அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கும் இல்லையா? அந்த மாதிரி நான் பிடிச்சி இழுத்தப்போ கூட வரவே இல்லை. அவ்வளவு அழகாக இந்த கொடி மேலே மடந்து படர்ந்து போகுது பாருங்கள். ஒரு தாயோடைய பிள்ளையோடைய பாசத்தை இந்த மணி பிளான்ட்டு எனக்கு சொன்னிச்சு. அந்த நேரத்தில் நான் உணர்ந்தேன். அதை தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. பாருங்கள், அந்த இலைகள் எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.